Sir, இவங்களுக்கு என்னோட thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. 90s கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான நிறைய ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க. அவங்களோட டைமிங், அந்த காமெடி கலக்கலாக இருந்துச்சு. அர்ஜுன் அண்ணா அதில் டைமிங்.
அதே பெரிய விஷயம். அந்த மாதிரி இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நானே வந்து நிறைய பேரை ரீச் பண்ண முடியல. இப்போ எங்கள் அப்பா இருக்கும்போது கேட்பேன், அப்பா have to reach him அப்படின்னு சொன்னால், எனக்கு இப்போ நிறைய பேர் ரீச் பண்ணால் அவங்களுக்கு கீழே ஒரு 4 பேர் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்களா இல்லையா நம்ம தெரில. என்றைக்காவது நம்ம மீட் பண்ணும்போது I was trying reach.
ஓடையும் சரி, இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த உங்களோட வாழ்த்துக்களோடு சேர்ந்து, ஏன்னா எவ்வளோ பெரிய போராட்டம் ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த போராட்டத்தில் தான் ராஜசேகர் வந்து எடுத்து அவங்க அப்பா உறுதுணையாக இருந்து இன்னைக்கு வந்து
நல்லா நம்ம அன்பு வந்து டான்ஸு பின்னி இருக்கிறாப்புல. கண்டிப்பாக இந்த படம் வந்து மக்களுக்கு ஏற்ற படமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள், எல்லோரும் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி படங்களுக்கு எல்லாம் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறப்ப தான் இன்னும் நிறைய இயக்குநர்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல படங்களை கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்துவாங்க.
இப்போ நம்ம என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது பிளஸ். என்னது 5+ OTTs, 800+ blockbuster movies, அதுவும் 1+, 2+, 3+ multi plus லாங்குவேஜஸ்லயா? Exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ். வாவ், இதுல இவ்ளோ பிளஸ் இருக்கா? இதுல இருக்கிற ஒரே ஒரு மைனஸ், அதுவும் நமக்கு பிளஸ் தான். மத்த எல்லா ஓடிடியை விட மைனஸ் பிரைஸ்ல, அதுவும் ஒரு நாளுக்கு ₹1 தான். ஓடிடி பிளஸ் டவுன்லோட் பண்ணி நான் என் சந்தோஷத்தை பிளஸ் ஆக்கிட்டேன். அப்ப நீங்க
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT plus, இதுல எல்லாமே பிளஸ்.
இன்றைக்கி இங்கே வந்திருக்க பத்திரிக்கை மீடியா நண்பர்களுக்கு என்னோட வணக்கம். இது எங்களோட ஸ்பெஷலான ஒரு டே. நாங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு நாள் இன்றைக்கி. இன்றைக்கி உங்களை பார்த்ததில் ரொம்ப ஹாப்பி எனக்கு. இந்த படத்தில் எனக்கு ஹீரோனா எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த producer sir Karthikeyan sir, அப்புறம் டைரக்டர் ராஜசேகர் சார், இவங்களுக்கு என்னோட thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க. 90s கிட்ஸ்க்கு ஃபேவரட்டான நிறைய ஆர்டிஸ்ட் இதில் நடிச்சிருக்காங்க. அவங்களோட டைமிங், அந்த காமெடி கலக்கலாக இருந்துச்சு. அர்ஜுன் அண்ணா அதில் டைமிங் சென்ஸ் செமையாக இருந்துச்சு. செம காமெடி பண்ணியிருக்காரு, காமெடியில் கலக்கியிருக்காரு. ஒவ்வொரு சீன்லேயும் நான் சிரிச்சுக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரி ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் நம்ம நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க, இவங்களோட காமெடியெல்லாம் பார்த்து ரொம்ப இது பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட காமெடியை இன்றைக்கி நான் அடுத்தடுத்த சீனில் நான் பார்த்து ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. அவங்க கூட நான் இப்போ ஒர்க் பண்ணியிருக்கேன், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அன்பு கூட ஒர்க் பண்ணதில் ரொம்ப ஹாப்பி. அன்பு இதில் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு. டான்ஸு சொல்லவே வேண்டாம், அவர் அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அன்புங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி எல்லாருமே இவர் அன்பா இனிமேல் பார்ப்பாங்க, அந்த அளவுக்கு நல்லா நடிச்சிருக்காரு, சூப்பராக பண்ணியிருக்காரு.
நன்றி. ஹீரோவாக பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாருக்கும் thanks, எல்லோரும் வந்து படம் பார்த்ததுக்கு. நீங்கள் எல்லாம் எங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் சப்போர்ட் கொடுக்கணும். அப்போது எல்லோரும் தேட்டரில் வந்து மக்கள்லாம் பார்ப்பாங்க. மே 9ஆம் தேதி வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. அப்புறம் இன்னொன்று என்னோடய ஹார்ட் ஃபெல்ட் thanks யாருக்கு சொல்லணும்னா கார்த்திகேயன் சார் சொல்லணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா இந்த படத்தை இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லபடியாக நல்லா ரீச் ப்ரொமோஷன்லாம் பண்ணி உங்கள் எல்லாருக்கும் கொண்டு வந்து காமிச்சு இப்போ மக்களுக்கும் தேட்டரெல்லாம் சேர்க்குறாங்க. அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பளித்த டாக்டர் ராஜசேகர் சார், அப்புறம் சுப்பையா சார், நான் அவங்கள சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி லான்ச்லேயே. அவங்க ஆக்சுவலி அப்பா அண்ட் சன் ரெண்டு பேரும் காம்போ. எனக்கு அவங்கள பார்க்கும்போது வந்து எனக்கு எங்கள் அப்பா என்னையும் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஒரு சினிமாக்காக எப்படி ஒர்க் பண்ணிவிட்டு என்னென்னலாம் பேசி பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்காகவே வந்து நீங்கள் சொன்னோன்னே படம் பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டேன். அடுத்தது என் கூட பேரா நடித்த சந்திரிகா, நல்ல கெமிஸ்ட்ரி, நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு. ஷூட்டிங் எல்லாம் நல்லா போச்சு. சாங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அது எல்லாமே என்னென்னா ஒரு ஃபன்னாக நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணோம். அதுக்கப்புறம் என்னோட நண்பன் கேரக்டராக அர்ஜுன் நடிச்சிருப்பார். ஆக்சுவலி அதுக்கு முன்னாடி எனக்கு பழக்கம். பட் இந்த படத்தார் கூட நடிச்சு தான் எனக்கு நல்ல ஒரு பாண்டு செட் ஆச்சு. இன்னொன்று, இந்த படத்தில் வந்து நான் எல்லா பெரிய பெரிய ஜாபவான் கூடலாம் நடித்தேன். அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு ஃப்ரேமில் சில படம் பார்க்கணும்னு யோசிப்போம், இவங்க கூட நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது, இவங்க கூட நடிக்கணும்னு யோசிப்போம். பட் எல்லாரும் பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டும் அந்த படத்தில் இருக்கிறாங்க. அதில் நான் ஒர்க் பண்ணேன்னு ரொம்ப பெருமையாக சந்தோஷமாக இருக்குது. அடுத்தது நம்ம மியூசிக் டைரக்டர் சார், சூப்பராக எல்லா சாங்கும் அது மாதிரி ரொம்ப அந்த கசா முசாப்பில் ரொம்ப அதிகமாக மியூசிக்லாம் போடாமல் நீட்டாக எப்படி கொடுத்தா எல்லாருக்கும் போய் ரீச் ஆகும் பிடிக்கும் அந்த மாதிரி போட்டாங்க. அதே மாதிரி choreographer Radhika master, Sai master, அதுக்கப்புறம் சங்கர் மாஸ்டர். ஸோ அடுத்தது இன்னும் அப்புறம் இல்லை இல்லை அபி மாஸ்டர் டோட்டலாக 4 மாதம் சாங் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லா சாங்குமே வந்து கேட்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாமே வந்து படம் பார்த்தீங்க, எங்களுக்காக வந்து ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுங்க. ஸோ அது மக்கள் பார்த்துட்டு எல்லாம் தேட்டரில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
அன்புஜி, அது மாதிரி
அன்பு இந்த படம்
இந்த படத்துல எல்லா காமெடி ஆக்டரும் நடிச்சிட்டாங்க.
ம்
ஆனா உங்க அப்பா மட்டும் நடிக்கல. ஆனா படம் பார்த்தாரா? இப்ப அப்பா இல்லாத என்ன ஃபீல் பண்றீங்க?
அப்பா இல்லைன்னா அது ஒரு கஷ்டமான விஷயம் தான். பட் அவர் எப்போவுமே என் கூட சப்போர்ட் பண்ணுறாருன்னா, ஏன்னா இந்த படம் ரிலீஸ் ஆகாமல் நிறைய படம் ஆக்சுவலி இந்த வருஷத்தில் எனக்கு ரெண்டாவது படம் அது வரும்போது அவர் என்னை மேலேருந்து ப்ளஸ் பண்ணி எனக்கு ஒரு பாசிட்டிவ் லைன் போட்டு கொடுத்துட்ருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் எப்போவுமே என் கூட இருப்பார், இருந்துட்டு தான்
இப்போ
இந்த படம் எடுக்கிறப்ப
இருப்பார்.
ரிலீஸ்க்கு ரெடியாகி 6 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
அப்பாவும் இருந்திருப்பாரு.
இந்த 6 வருஷம் மனநிலை எப்படி இருக்கு?
புரியல புரியல.
ரிலீஸ்க்கு ரெடியாகி ரொம்ப வருஷம் ஆச்சு இல்லையா? ஸோ மனநிலை எப்படி இருக்கு இந்த வருஷம்?
ஆமாம் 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 சார். அப்படி இல்லை, எனக்கு என்ன இந்த படம் டெலிவரி ஆகும்போது எனக்கு சந்தோஷம். அப்பா நம்ம படம் வருது சார், எப்போ தீபாவளி ஃபெஸ்டிவல் மாதிரி தான் அது ஆக்சுவலி. ஸோ வரும்போது சந்தோஷமாக இருக்குது. அதை நல்லபடியாக ப்ரொடியூசர் எடுத்துகிட்டு வந்து சூப்பராக நல்லா ப்ரொமோஷன் பண்ணி அதை நல்லா எடுத்துகிட்டு வந்திருக்காரு. அது நம்ம பெரிய விஷயம்.
இல்ல அன்புஜி, இந்த படம் எடுக்கிறப்ப அப்பாவும் இருந்திருப்பாரு.
ஆமாம்
முத்துக்கால சிசர் மனோகர்லையும் எல்லா காமெடியிலையும் உள்ள வச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏன் அப்பா மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்லை, அப்பா வந்து நான் வேணான்னு சொல்லல, அவர் எப்பவுமே ஒரு குறிக்கோள் ஒன்று வச்சிருக்காரு. அவர் நடிக்கிற படத்தில் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிறைய படத்தில் கேட்பாங்க அவர் எனக்கு அப்பா கேரக்டரா இல்லை ஒரு சீன் பண்ணுறது, அவர் வந்து அதை கடைசி வரைக்கும் அது பண்ணலை அப்படின்ட்டாரு.
சார், மயில்சாமி சார் சின்ன சின்ன படங்கள் நண்பர்களுக்குலாம் நிறைய உதவி பண்ணியிருக்காரு.
ஸோ
அவர் வந்து கை காசு இல்லைன்னா வெளியாள்கிட்ட வாங்கி கூட உதவி பண்ணாரு.
ஆமாம்.
இப்போ உங்களுக்கு சினிமாக்காரங்க வந்து உதவி பண்ணாங்களா மயில்சாமி சார் பையன்?
எனக்கு நான் அப்படி யார்ட்டையும் நான் உதவி கேட்டதில்லை. பட் எனக்கு வந்து நான் சினிமா ஃபீல்டில் இருக்கிறேன் ரொம்ப வருஷமாக இருக்கு, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் ஆக்சுவலி. பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, என்ன மாதிரி நிறைய பேர் சினி ஃபீல்டில் இருக்காங்க. நம்ம சினிமாக்காரங்க வந்து நம்ம சினிமாக்காரங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாவே வந்து சினிமா வந்து எப்பவுமே சூப்பராக இருக்கும் ஆக்சுவலி. அதே பெரிய விஷயம். அந்த மாதிரி இப்போ வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ நானே வந்து நிறைய பேரை ரீச் பண்ண முடியல. இப்போ எங்கள் அப்பா இருக்கும்போது கேட்பேன், அப்பா have to reach him அப்படின்னு சொன்னால், எனக்கு இப்போ நிறைய பேர் ரீச் பண்ணால் அவங்களுக்கு கீழே ஒரு 4 பேர் இருக்காங்க. அவங்க சொல்கிறாங்களா இல்லையா நம்ம தெரில. என்றைக்காவது நம்ம அவங்க மீட் பண்ணும்போது I was trying reaching அப்படின்னு சொன்னால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இல்லையே என்கிட்ட யாரும் சொல்லலையே அப்படின்றாங்க. அதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ நான் இப்போயும் சொல்கிறேன், இப்போ டேரக்டரோட சன்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, உங்கள் மீடியா பீப்புள் சன் நிறைய பேர் இருப்பாங்க. அது மாதிரி நம்ம சினிமாக்குள்ளே நம்ம நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டாவே சினிமா நல்லா சந்தோஷமாக சூப்பராக இருக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வெளில நிறைய டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க கூட ஜூனியர் அவங்க சேர்த்துப்பாங்க, வக்கீல்னா வக்கீல் ஜூனியர் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நான் சினிமாலே அந்த மாதிரி வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், நாங்களாம் இருக்கோம், என்ன மாதிரி நிறைய ஆக்சுவலி புதுமுகங்கள் இருக்காங்க, நிறைய டேலண்டட் இருக்காங்க, பழைய ஆர்டிஸ்ட் நிறைய பேர் வீட்டில் இருக்காங்க. ஸோ அவங்களெல்லாம் யூஸ் பண்ண நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். நன்றி.
சார், அந்த மாதிரி டயத்துல கார்த்திகேயன் சார் வந்து உங்களை ஹீரோவா வச்சு படம் பண்ணிருக்காரு.
ஆமாம்,
அவருக்கு நீங்க எந்த அளவுக்கு நன்றி சொல்லுவீங்க?
ரொம்ப ஆக்சுவலி நான் சொல்கிறேன்ல, எனக்கு ஒரு ஃபெஸ்டிவல் அது ஆக்சுவலி. நான் எப்போவுமே அவர்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், அவர் இன்னும் நிறைய படம் எடுக்கணும். படம் எடுக்கிறதோட நிறையா சினிமாக்காரங்களுக்கு வந்து அதில் வாய்ப்பு கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் நான். இப்போ நிறைய இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்டு, பழைய ஆர்டிஸ்ட்டுங்க, நல்ல டேலண்டட் ஆர்டிஸ்ட், புதுசாக எல்லாமே. பட் கொஞ்சம் கொஞ்சம் பேர் தான் வராங்க, புது புதுசாக நிறைய பேர். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு 80% வந்து நம்ம சினிமா பீப்புளை யூஸ் பண்ணிட்டு 20% புது பீப்புளாக அவங்களும் வேணும் நம்மளுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் படம் எடுத்தீங்கன்னா அந்த மாதிரி சினிமாக்காரங்க எல்லாருக்கும் வாய்ப்புன்னு படம் பண்ணால் அது நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் சார். நான்
படம் நடிச்சு நிறைய பேர் இறந்துட்டாங்க. ஏன் இந்த டிலே? இந்த முன்னாடி நான் ரிலீஸ் பண்ணியிருந்தா எல்லாரும் ஒரு ஹாப்பினஸ் எல்லாம் கிடைச்சிருக்குமே, ஏன் இவ்வளவு டிலே?
சார் அவங்க நம்ம டைம் சொல்ல முடியாதுல்ல. எங்கள் அப்பா என் கூட தான் இருந்தார்.
இல்ல இல்ல, நான் அது மேட்டர் சொல்லல. படத்தை ரிலீஸ் பண்ண ஏன் இவ்வளவு டிலே?
டிலே இல்லை ஆக்சுவலி. ஒன்று நிறைய கோவிட் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் சார் நான் நடுவில் வேறு ப்ராஜெக்ட் போயிட்டேன், திருப்பி அந்த மாதிரி மாறணும். இப்போ நான் இப்பயும் கேட்டார் சில டைலாக்லாம் மாற்றா, ஐயா விட்டுருங்க, இருக்கிறத அப்படியே போடுங்க, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இப்போ கூட நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். உள்ள டப்பிங்கில் ஏதாவது மாற்றலாமா அப்படின்னாரு. வேண்டாம், இதே நல்லாயிருக்கு, இப்படியே பார்க்கட்டும் எல்லாருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு.
சார், நெல்லை சிவா சார் யமனா நல்லா நடிச்சிருக்காரு.
ஆமாம்,
அந்த அனுபவம் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன அட்வைஸ் பண்ணாரா? அப்பா ரொம்ப
அவர் நடிக்க அவர் வந்து சிரிச்சாவே நாங்கள் எல்லாமே சிரிச்சிடுவோம். நிறைய டேக் போச்சு அதெல்லாம். அவர் வந்து அப்படின்னு கத்து வரா, அப்போ இருக்கிறவங்க எல்லாருமே டக்குன்னு சிரிச்சிடுவாங்க, ஏன் கத்துறீங்க அப்படின்னு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவரெல்லாம் வந்து நான் ஃப்ரேமில் அவர் கூட நடிச்சது. பட் அவங்களாம் நான் வந்து நான் சின்ன வயசில் இருக்கும்போது நான் இதில் நடித்தவங்க எல்லாரும் நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், பார்த்துருக்கேன். ஸோ அவங்க கூட சொன்னல, அவங்க கூட நடிச்சதெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன் இதெல்லாமே. நன்றி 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 நன்றி. Thank you.
Sir, உங்களோட அடுத்த ப்ராஜெக்ட்
ஒரு 2 ப்ராஜெக்ட் இருக்குது, அதுதான் இப்போ கெட்டப் போயிட்டுருக்கு. அது நான் ஓகே ஆனோடனே அக்ரிமெண்ட் சைன் பண்ணோன்னே கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் சொல்லிடுவேன். சரிங்களா? நன்றி, நன்றி, எல்லாருக்கும் நன்றி, நன்றி.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். என்னை எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் இனிய வணக்கம். இந்த படத்தோட பேர் yaman kattalai. ஆல்ரெடி நம்ம வந்து ஆடியோ லான்ச்சில் சந்தித்தோம். இப்போ வந்து உங்கள் எல்லாரும் சந்திக்கிறது மே 9ஆம் தேதி படம் ரிலீஸு. படத்தோட இயக்குனர் ராஜசேகர். அன்பும் அர்ஜுனும் இருக்காங்க. அல்லு அர்ஜுன் படம் எப்படி பெரிய வெற்றி அடையுதோ அதே மாதிரி அன்பும் அர்ஜுனும் சேர்ந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கலைஞர்கள் நடிச்சிருந்தாங்க. அதில் பாதி பேர், ஒரு 4-5 பேர் இப்போ நம்ம கூட இல்லைன்னாட்ட கூட அவங்களுடைய ஆசீர்வாதம் எப்பயும் கலையை நோக்கியே இருக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதத்திலும் சரி, உங்களுடைய அன்போடையும் சரி, ஆதரவோடையும் சரி, இந்த படம் வெற்றியடைய எனது மனமார்ந்த உங்களோட வாழ்த்துக்களோடு சேர்ந்து, ஏன்னா எவ்வளோ பெரிய போராட்டம் ஒரு படம் எடுக்கிறதுங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த போராட்டத்தில் தான் ராஜசேகர் வந்து எடுத்து அவங்க அப்பா உறுதுணையாக இருந்து இன்னைக்கு வந்து அதை எடுத்து இன்னைக்கு கூட கொண்டு வந்து வெளியிடுறதுக்கு ரிலீஸுக்கு சேர்த்துருக்காருன்னா அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் இங்கே உறுதுணையாக இருக்க அத்தனை பேருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அன்புக்கு வந்து நீங்கள் எல்லாரும் எப்போவுமே அன்பாக இருப்பீங்க. ஏன்னா அப்பா எப்படி உங்கள் எல்லார்ட்டையும் அன்பாக இருந்தார் தெரியும். அதனால் பத்திரிகை எல்லாரும் அன்பு மேலே அன்பு வச்சு என்னுடைய விமர்சனம் அழகாக எழுதி இந்த படம் வெற்றி பெற எல்லாரும் பிரார்த்திக்கணும். நன்றி, வணக்கம். அதே மாதிரி ஹீரோயின்
சிறு படங்கள்லாம் வெளிவர ரொம்ப தடங்களா இருக்கு, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
ஏற்கனவே நீங்கள் கேட்டீங்க, படம் எடுத்தவங்களை கேட்டால் சரியாக இருக்கும். என்னைய கேட்டு நான் என்ன பண்ணேன், போனோம், நடித்தோம், வந்துடுறோம். ஆனால் எல்லாருக்கும் அந்த கஷ்டம் இருக்குது. அதுக்கு உண்டானது அவங்கவுங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக விரைவில் எல்லாருமா சேர்ந்து பேசுனாங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை வந்து ட்ரோல் பண்ணாங்க. மெட்ரோ படத்துல வந்து ஒரு ஹீரோயின் மாதிரி உங்களுக்கு கெட்ட வச்சு நீங்க எப்படி பாத்தீங்க அதை?
அதாவது பொதுவாக அந்த மீம்ஸ்லையாவது என்னை சேர்த்துக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு சின்ன சந்தோஷம் தான்.
yaman kattalai படம் பார்த்தேன். இன்னைக்கு ட்ரெண்டிங்கில் நம்ம சுந்தர்சி சார் எப்படி ஒரு கமர்ஷியல் படம் இன்னைக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துறாரோ அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம டைரக்டரு yaman kattalai படம் வந்து வேறு லெவலில் நல்ல காமெடி, என்டர்டைன்மெண்ட்டு, நல்ல நம்ம அன்பு வந்து டான்ஸு பின்னி இருக்கிறாப்புல. கண்டிப்பாக இந்த படம் வந்து மக்களுக்கு ஏற்ற படமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த படத்தை பாருங்கள், எல்லோரும் பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி படங்களுக்கு எல்லாம் நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுறப்ப தான் இன்னும் நிறைய இயக்குநர்கள் இந்த மாதிரி நல்ல நல்ல படங்களை கொண்டு வந்து உங்கள்கிட்ட சேர்த்துவாங்க. கண்டிப்பாக அந்த படத்தை எல்லாம் பாருங்கள்.
இது ஆக்சுவலாக ஒரு இந்த படத்தோட இதுவே ஜேர்னியே வந்து ரொம்ப மெமரபுளாக இருந்துச்சு. நான் நிறைய சீனியர் ஆக்டர்ஸோடலாம் நான் ஆக்ட் பண்ணேன். Gave me really good experience. Vaiyapuri என்ன சொன்ன மாதிரி இன்றைக்கி சில பேர் நம்ம கூட இல்லை, பட் அவங்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி மக்களாக நீங்களும் படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மீடியா நண்பர்களுக்கு எங்களுக்கு உதவி செய்யும். Thank you.
Arjun sir, கடைசி வரைக்கும் உங்களை உங்களை அந்த மாப்பிள்ளையா ஹீரோ சொல்லவே இல்லையே, என்ன?
ஆமாம் சார், நான் இந்த கேள்வி எனக்கு ஷூட்டிங் அப்பயே வந்தது சார். என்ன சொல்லிட்டாங்க, என்னோட தங்கச்சின்னு மாற்றிட்டாங்க அப்படியே. நான் வந்து ஆக்சுவலாக தலை வெடிந்த மாதிரி எனக்கு நெஞ்சு வெடிச்சிருச்சு.
யமனை கட்டளை இருந்தேன் சொல்லிருக்கலாமே அப்படின்னு தோணுச்சு. அதுக்கு ஏதாவது ஒரு ரீசன், 6 மாப்பிள்ளைக்கு வச்ச மாதிரி வச்சிருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும்.
நல்லா இருந்திருக்கும். சரி, thank you.
ஒரு சாங் கேட்டுருவாப்புல அப்புறம் எதுக்கு அதெல்லாம்.
இப்போ உங்க என்டர்டெயின்மெண்ட் ஆக போகுது plus 5+ OTT, 800+ blockbuster movies, 1+2+3+ multi plus languages, exclusive movies, brand new web series, இன்ட்ரெஸ்டிங்கான ஷார்ட் மூவிஸ், இப்படி நிறைய plus. Wait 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 wait, இதுல மைனஸ் ஒரு விஷயமும் இருக்கு. மத்த எல்லா ஓடிடிஸை விட மைனஸ் பிரைஸ்ல ஒரு நாளைக்கு ₹1 மட்டும்தான். உங்க சந்தோஷத்தை பிளஸ் பண்ண போற ஓடிடி பிளஸ் இப்ப உங்க கையில. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
OTT Plus, இது ஆல் இன் ஒன் ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
என்டர்டெயின்மெண்ட்டை பிளஸ் பண்ணுங்க ஓடிடி பிளஸோட.